ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஆங்கில தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்கள் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள். இந்த ஆவணி ஆறாம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஆவணி இருபத்தி ரெண்டு பௌர்ணமி திதி வருகிறது. மற்றபடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆவணி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் குருவோடு மிதுனத்தில் சஞ்சாரம் செய்து நல்ல பலனை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பது சிறப்பு. ஒன்பதில் குரு இருந்து ராசி மூணாம் இடம் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். இதில் பத்துக்குடையவன் பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரன். அவரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் நாள் ஒரு ராசியில் இருப்பார். பன்னெண்டு ராசியும் ஒரு மாதம் சுற்றி வரக்கூடிய ஒரு தினக்கோள் அது. மற்றபடி இதில் பத்தாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலு நாள் தான் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் சுக்கிரன் இருக்கார். அதிகபட்சமாக கடகத்தில் இருபத்தஞ்சி நாள் இருக்கார். கடகத்தில் ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருப்பது. ஒன்பதில் நாலு நாள் இருக்கார், பத்தாம் இடத்துல இருபத்தஞ்சி நாள் இருக்கார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த துலா ராசி இதில் என்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை, சுவாதி, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. அதாவது ராசியை குரு பார்க்குறாருங்க. சமூகத்தில் ஒரு பேரு புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக உயர்வடையும். இந்த ஆவணி மாத கிரகங்கள் பாருங்க, பதினொன்று கூடிய சூரியன் பதினொன்னில் ஆட்சி பீடம், ஐந்தில் ராகு இருந்த போதிலும் குரு பார்வை. இப்படி கிரகங்களுடைய நிலைகள் மிக உன்னதமாக இருப்பதால் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வா இந்த ஆவணி மாதம் அற்புதமாக அமையப்போகிறது. நல்ல பலன்களை இந்த துலா ராசி அன்பர்கள் பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் முழு வீச்சோடு இருக்கும். பத்தில் போய் உட்காந்துருக்கார் ராசிநாதன். ராசிநாதன் எங்கே போய் உட்காராரோ அந்த திங்கிங் தான் இருக்கும், அந்த தாட்டு தான் இருக்கும். அப்போது தொழிலை பற்றியும் உத்தியோகத்தை பற்றியும் திங்கிங் இருக்கும். அதை எப்படி டெவலப் பண்ணுறது, எப்படி அதில் அப்படிங்கிற ஒரு முழு வீச்சோடு செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி பதினொன்றில் சூரிய பகவான், அதாவது பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். எப்பவுமே பதினொன்றில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும் ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. பதினொன்றில் கேதுவும் இருக்கார், சூரியனும் இருக்கார். அஃப்கோர்ஸ் சூரியனுக்கு கேதுக்கு ஆகாதுன்னா கூட அங்கே பதினொன்றில் கேது அவர் நல்ல பலனை தர வேண்டிய சூழல் இருக்குது. சூரியனும் நல்ல பலனை தருவார். இப்போ அரசு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு அனுகூலங்களை பெறப்போகிறீர்கள். ஒரு லோன் வாங்க போகிறீங்க, இல்லை வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க, ஏதோ ஒரு அரசு ஆஃபீஸுக்கு போய் ஒரு காரியம் சாதிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாதிப்பீங்களா? கண்டிப்பாக சாதிக்க முடியும். அதாவதுங்க, எண்ணிய செயல் ஈடேறும், தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாத விஷயங்கள் கூட நடந்தேறப் போகிறது. ஏற்கனவே எவ்வளோ எப்போவோ முடிவுக்கு வராத சில விஷயங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க, அப்படியே விட்டுட்டு இருப்பீங்க, பாதியில் ட்ராப் ஆகிட்டு. இப்போ அதை எடுத்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். இதுதான் இப்போது நேரம். நேரம் நம்ம கையில் இல்லை, கிரகங்கள் கையில் இருக்கிறதால நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது அரசியல்வாதிகள் கூட இந்த மாதத்தில், ஏன்னா சூரியன் ஆட்சி பெறுகிறார். அப்போ அரசியல்வாதிகள் தங்களுடைய மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டுமல்ல, அரசாங்கத்தில் உயர் பதவி ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்ல வேலை பார்ப்பீங்க, ரெகக்னேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். மற்றபடி இரண்டாம் இடத்துக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் பனிரெண்டில் இருக்கிறார். குடும்ப ரீதியாக வருமானம் வந்தாலும் செலவினங்கள் கண்டிப்பாக வரும். ஏன்னா ரெண்டு குடையவன் பன்னெண்டில் இருக்கிறதால வர்ற காசு அத்தனையும் செலவாயிடுமா செலவாயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் வாழ்க்கை துணை ஏழு குடையவனும் அவர் தானே, அதனால் அவங்க பன்னெண்டில் இருக்கிறதால வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம்னு உங்களுடைய வாழ்க்கை துணையோ அல்லது மனைவியோ, அதாவது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். எப்படி காரணம் இல்லாமல் இருக்காது இல்லையா? அதாவது உங்கள் மகனோ மகளோ வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்கள பார்த்துட்டு வர போகலாம். அல்லது உங்கள் உறவினர்கள் இருக்கலாம், அவங்கள பார்க்க போகலாம். இல்லை அதெல்லாம் யாருமே இல்லைங்க, நாங்கள் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போக போகிறோங்க, வெளிநாடு போக போகிறோம் அப்படின்னு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எது எப்படி இருந்த போதிலும் சாத்திய, அதாவது சந்தோஷத்தையும் ஆத்ம திருப்தியையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது சுக்கிரன் பத்தில் இருக்கார். பெண்களால் ஆதாயம், பெண்களால் வருமானம், பெண்களால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அதே வாழ்க்கை துணையால் பெண்களால் உங்களுக்கு செலவினங்களும் ஏற்படக்கூடிய நேரம். மற்றபடி மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். எடுக்கின்ற முயற்சி கண்டிப்பாக திருவினையாக்கும். இளைய சகோதர சகோதரிகள் வீட்டுக்கு நீங்கள் போக, அவங்க உங்கள் வீட்டுக்கு வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் சிறப்பான நேரம், காலம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி அஞ்சில் ராகு இருந்தால் மைனஸு தாங்க. பூர்வீகத்தில் பிரச்சனை வரும், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், உங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கும், இப்படிலாம் சொல்லிகிட்டே போகணும். ஆனால் அஞ்சில் ராகு இருக்காது தான், ஆனால் குரு பார்வையில் இருக்கார். அப்போ அதெல்லாம் அப்படியே திருப்பி போடுங்க. அதாவது இந்த அஞ்சாம் இடம் என்பது புத்திர புத்திரிகள் ஸ்தானம். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏழு வருஷமாக, பத்து வருஷமாக, பாஞ்சு வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் மருத்துவத்தின் உதவியோடு முயற்சியில் இருந்துகிட்ருப்பீங்க. அவங்களுக்கு இந்த வா இந்த மாதம் நல்ல பதில், நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அது குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் கண்டிப்பாக உண்டு. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business போன்றவை பண்ணக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு மாதம் இது.
மற்றபடி அஞ்சாம் இடங்கிறது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். நீங்களும் சந்தோஷமாக தாங்க இருப்பீங்க. சந்தோஷத்துக்கு குறவே கிடையாது, அளவே இல்லை. சரி, நல்ல நிம்மதியாக இருக்கக்கூடிய காலம். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரக்கூடிய நிலை. இதில் பாருங்கள், உங்களுக்கு ஆறில் சனி நல்லது தான், ஆனால் வக்ரமாக இருக்கார். அப்போ அஞ்சில் இருப்பதாக ஒரு ஐதீகம் இருந்தாலும் குறையில்லை. குரு பார்வை இருக்கிறது, அதனால் எந்த ஒரு சனி பகவான் கெடுதலை பண்ணுறதுக்கான அமைப்புகள் இல்லை. இருந்த போதிலும் உங்களுக்கு எட்டாம் வீட்டை சனி பார்க்கிறார். எந்தவித அசிங்கமோ அவமானமோ ஏற்படாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போ ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க, ரீபே பண்ணணும், இல்லை இஎம்ஐ கட்டணும், ஏ இல்லை கரண்ட்டு பில் கட்டணும், இதுவெல்லாம் மறந்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், அது வந்து ஒரு இது தானே. மற்றபடி ஒன்றும் இல்லை, அது பெரிய விஷயம் கிடையாது. கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்தை சனி பார்க்குறதால ஒரு ட்ராவலிங் போகிறீங்க, இல்லை வெளியூர் போகிறீங்க, எங்கேயோ இப்போ நீங்களே தவற விட்டுடலாம் ஒரு சில பொருட்களை, இல்லை வந்து களவாடப்படக்கூடிய நிலையும் இருக்கிறது. எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், இந்த ஒன்பதில் குரு இருக்கார். சூப்பர். ஒன்பதில் குரு இருந்தால் அந்த குரு அருள் உங்களுக்கு கண்டிப்பாக நூறு சதவீதம் கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தலைக்கு வருது தலைப்பாயோட போகக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக சென்றாலும், உத்தியோகத்துக்காக சென்றாலும், சொந்த தொழிலுக்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம். மற்றபடி பத்தில் சுக்கிரன் சொல்லவே தலை. கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய சினிமா நடிகர் நடிகைகள், டெலிவிஷன் சீரியலில் நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும், சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் அத்துணை பேர்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெற போகிறீங்க. அற்புதமாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. மேன்மை பத்து வந்து மேன்மையான இடம். அதாவது மக்களை மற்றவங்களை பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய இடம் பத்தாம் இடம். ராசிநாதன் போய் அங்கே உட்காந்தா கௌரவமும் கிடைக்கும், ஊரே பாராட்டும் உங்களை பார்த்து. அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும். வங்கிகள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு இதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், நிதித்துறை, நீதித்துறை, ஆன்மீகத்துறை, ரசாயனத்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, விவசாயம் சார்ந்த பிரிவு, பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான நேரம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர் பெருமக்கள் இவங்களுக்கெல்லாம் சூப்பரான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, புதன் பதினெட்டில் இருக்காருங்க. புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. ரொம்ப கிங் மேக்கர் மாதிரி நீங்கள் அடுத்தவங்க உங்களை பாராட்டக்கூடிய ஒரு தருணம் இது என்று சொன்னால் மிகையாகாது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன்பது குடையவன் பனிரெண்டில் வந்து உச்சநிலை பெறுகிறார் புதன். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், பாக்கியமான தருணம். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நாள் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஆவணி ஒன்று ரெண்டு இருபத்தி எட்டு இருபத்தொம்போது முப்பது மா மாத கடைசியில் சந்திராஷ்டமம். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துங்க. மற்றபடி உங்களுக்கு பொருளாதார வசதி, கொடுக்கல் வாங்கல், நல்ல ஒரு சந்தோஷம், வெளியில் பிரயாணம் பண்ணுறது, மற்றபடி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, வேலை வாய்ப்புகள் சிறப்பாக அமையிறது, நல்ல சம்பாத்தியம் பண்ணுறது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்க போதுங்க. நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். ஏழுக்குடைய செவ்வாய் பனிரெண்டில் இருப்பதால் முருகப்பெருமானை வழிபாடு செய்து கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். இந்த பழனி ஆண்டவன் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுவார். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.